வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாரிஸில் நடக்கக்கூடிய பேரா ஒலிம்பிக் கேம்ஸை பற்றிய ஒரு அப்டேட்டை சொல்ல போகிறேன். நேற்று போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன், போன ஒலிம்பிக்கில் பேரா ஒலிம்பிக்கில் பத்தொம்போது மெடல்ஸை வந்து நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிருந்தோம். ஆனால் இப்போவே நம்ம பதினஞ்சை வந்து டச் பண்ணிட்டோம். இன்னும் செப்டம்பர் எட்டு வரைக்கும் கேம்ஸ் இருக்குது. அதனால் போன வாட்டியை விட இந்த வாட்டி கூடுதலான மெடல்ஸை நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரே நாளில் நம்ம அடித்து நவுத்திருக்கோம். இப்போதைய நிலவரப்படி நம்ம இந்தியா இருபது மெடல்ஸை ஜெயிச்சிருக்கு. போன பேரா ஒலிம்பிக்கை விட இந்த வாட்டி ஒரு மெடல் கூடுதலாக ஜெயிச்சிருக்கோம். இன்னும் எட்டாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு. சூப்பரான பர்ஃபார்மன்ஸ், மூணு கோல்டு மெடல், ஏழு சில்வர் மெடல், பத்து பிரான்ஸ், டோட்டலாக இருபது மெடல்ஸை வந்து நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகள் ஜெயிச்சிருக்காங்க. தமிழகத்தை சேர்ந்த மாரியப்பன் தங்கவேல் இருக்கார்ல, அவர் உயரம் தாண்டுதல்ல பிரான்ஸ் மெடல் வந்து ஜெயிச்சிருக்காரு. இதுல இன்னொரு ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோல நடந்த பேரா ஒலிம்பிக் கேம்ஸ்லையும் சரி அதில் கோல்டு ஜெயிச்சாரு. அடுத்து டோக்கியோவில் நடந்த பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் சில்வர் ஜெயிச்சாரு. இப்போ வந்து பாரிஸில் நடந்த பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் பிரான்ஸ் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஒரு வீரர், முதல் இந்திய வீரர் தொடர்ந்து மூன்று பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் மெடல் ஜெயிக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியையும் கேள்விப்பட முடியுது. ஸோ எல்லா பிளேயர்ஸுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள் இந்தியா முழுவதும் இருந்து வந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உயர் நீதிமன்றம் கேட்ட அதிரடி கேள்வி, உச்சக்கட்ட அதிர்ச்சியில் திமுக அரசு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உயர்நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு ஷாக்கிங்கான ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி இருக்கு பார்த்தீங்களா, பொத்தேரியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான தனியார் கல்லூரி. செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி பிரபலமான தனியார் கல்லூரி அப்படின்னு சொன்னாலே டெஃபினட்டா அந்த காலேஜுடைய பேரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு, அந்த காலேஜை சுற்றி நிறைய ஹாஸ்டல்லாம் இருக்குது, மாணவ மாணவிகள் தங்குறதுக்காக நிறைய ஹாஸ்டல் வந்து இருக்குது. அப்படி ஒரு ஹாஸ்டல்ல இருந்து மாடியிலிருந்து ஒரு மாணவர் தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. மாடியிலிருந்து கீழே விழுந்து அந்த மாணவனை மீட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு ஆபத்தான கட்டத்தில் அந்த ஸ்டூடெண்ட் இருக்கிறதாக செய்திகளை பார்க்க முடியுது. அவசர சிகிச்சை இப்போ வழங்கப்படுது. இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக தற்கொலை முயற்சி அந்த மாணவன் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விசாரித்து பார்க்கும்போது நிறையா இன்னும் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வருது. இந்த முப்பத்தி ஒன்று கடந்த முப்பத்தி ஒன்று இருக்குல்ல, ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் அந்த பிரபலமான தனியார் கல்லூரியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்டல்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, நிறைய ஹாஸ்டல்ஸ் இருக்கு. அந்த ஹாஸ்டல்ஸில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் சோதனை வந்து செய்கிறாங்க. எதுக்காக காவல்துறை சோதனை செய்கிறாங்க? காவல்துறைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, இந்த காலேஜை சுற்றி இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ஸில் தங்கி இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் போதைப் பொருள்களை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, போதைப் பொருள் யூசேஜ் அதிகமாக இருக்கு, கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு தகவல் வருது. கிடைத்த தகவலின் பேரில் காவல்துறை ஆயிரம் கிட்டத்தட்ட ஆயிரம் காவல்துறையினர் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஹாஸ்டல்லையும் ஒன்று விடாம ரைடை வந்து நடத்துறாங்க. இந்த ரைடுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சில மாணவர்களை கைது வந்து பண்றாங்க.
இந்த மாதிரி போதைப் பொருளை வந்து பயன்படுத்தினதுக்காக, போதைப் பொருள் வச்சிருந்ததுக்காக சில மாணவர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க, மாணவ மாணவிகள் கைது செய்யப்படுறாங்க. பிறகு கைது செய்யப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு போலீஸ் ஜாமீன், நீதிமன்ற ஜாமீன் வந்து வழங்கப்படுது. இந்த கைது செய்யப்பட்ட மாணவர்களில், இந்த விசாரணைக்காக கைது செய்யப்பட்ட மாணவர்களில் ஒருத்தர் தான் அந்த மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காருன்னு சொன்னேன்ல, அந்த ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. காவல்துறை ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக பெற்றோர்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. காவல்துறை அதை தான் பண்ணியிருக்காங்க. பெற்றோர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு, பெற்றோர்களுக்கு பெற்றவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் தற்கொலை முயற்சி நடந்திருக்கா அப்படிங்கிற சில சில இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ போதைப் பொருள்களை எப்போ பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்களோ அப்போவே லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். ஓகே, இந்த போதைப் பொருள்களை பயன்படுத்துறதுனால என்ன பிரச்சனை, நம்மளுடைய மூளையில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஃப்ரான்டல் கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூளையில் ஒரு பகுதி இருக்கா, அந்த பகுதியை தான் டைரக்டாக போயிட்டு இந்த போதைப் பொருள்கள் வந்து அஃபெக்ட் பண்ணுமா. இந்த ஃப்ரான்டல் கார்டெக்ஸ் இருக்கு பத்தி கார்டெக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத பகுத்தறிவு பகுத்தாய்வு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மூளையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதை வந்து அட்டாக் பண்ணுறதுனால தான் போதைக்கு அடிமையானவங்கலாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதே அவங்க வந்து மறந்துடுறாங்க. என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் சுய நினைவு எல்லாத்தையும் இழந்துடுறாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிஸ்ட் நிறைய பேர் கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. ஆக மொத்தம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு இது மாதிரி போதைப் பொருள்கள் பின்னாடி போய் லைஃப்பை தொலைச்சிடாதீங்க அப்படிங்கிறதான் இதன் மூலமாக சொல்லப்படக்கூடிய செய்தி. இப்போ விஷயத்துக்கு வரேன். சென்னை ஹைகோர்ட் வந்து வேற ஒரு கேஸில் சென்னை ஹைகோர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் போதைப் பொருள்கள் தாராளமாக கிடைப்பது போலீஸுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. வேற ஒரு கேஸில் நீதிபதிகள் இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க, தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் போதைப் பொருள்கள் தாராளமாக கிடைப்பது போலீஸுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த கேள்வியை வந்து ஷேர் பண்ணி பாஜக திமுக கிட்ட அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்புறாங்க. காவல்துறையுடைய ஹெட் யாரு? முதலமைச்சர். முதலமைச்சருடைய கண்ட்ரோலில் தான் காவல்துறை வந்து இருக்கு. அப்ப காவல்துறையை பார்த்து உயர்நீதிமன்றம் இந்த கேள்வி எழுப்புறது அந்த துறையுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய முதலமைச்சரை பார்த்து இந்த கேள்வி எழுப்புவதற்கு சமம். தமிழகத்தில் எல்லா இடங்கள்லையும் போதைப் பொருள்கள் தாராளமாக கிடைப்பது போலீஸுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நீட் தேர்வு எழுதி அதில் அதை வந்து கிளியர் பண்ணி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடின் அடிப்படையில் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் ஏகப்பட்ட பேர் மெடிக்கல் காலேஜுக்குள்ள போறதை நம்ம பார்க்க முடியுது. அதை பற்றி நம்ம அடிக்கடி நம்ம சேனலில் நம்ம பேசுவோம். இப்போ இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேட்டுக்கோங்க. பைந்தமிழ் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவர், கிருஷ்ணகிரி மாவட்டம் கோச்சம்பள்ளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நீட் தேர்வு எழுதியிருக்காரு. பெரிய இன்ஸ்டிடியூஷனுக்கெல்லாம் போயெல்லாம் கோச்சிங் வந்து எடுக்கல. அவருடைய வீட்டு பக்கத்திலேயே ரொம்ப கம்மியான காசுல பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து சொல்லி கொடுக்குறாரு. அவர்கிட்ட போய் வந்து படிச்சிருக்காரு. அவருடைய உதவியோட தான் படிச்சிருக்காரு. படிச்சு இந்த நீட் தேர்வுல ஐநூத்தி நாற்பத்தி ஆறு மதிப்பெண் வந்து வாங்கியிருக்காரு. ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் அவருக்கு எம்பிபிஎஸ் சீட் வந்து கிடைச்சிருக்கு. கோவை மெடிக்கல் காலேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே எம்பிபிஎஸ் சீட் வந்து கிடைச்சிருக்கு.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய கிராமத்திலேயே மருத்துவ படிப்பில் சேரக்கூடிய முதல் நபர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக அரசு பள்ளி மாணவ மாணவிகள் சிங்கிள் டிஜிட்டில் தான் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே வந்து போனாங்க ஒரு வருஷத்துக்கு. இப்போ ட்ரிபிள் டிஜிட்டில் போகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சூப்பராக வந்து படிங்க. டெஃபினட்டாக வந்து அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. நீட் தேர்வு எழுதுனீங்கன்னா நிறைய பேர் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு வந்து இப்போ இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு படிங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.